அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இல்லை காலையில் டிஃபனுக்கே செஞ்சு கொடுக்கலாம். நம்ம பால் பணியாரம் செய்ய போகிறோம். உளுந்தில் பால் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து உளுந்து வந்து ஒரு டம்ளர். இந்த அளவு டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் நல்லா க ரெண்டு மூணு தடவை களைஞ்சிட்டு ஊற வச்சுக்கோங்க. நாங்கள் இப்போ ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். இதை பாருங்கள், இந்த அளவு வரும். நல்லா தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். ஊற மிக்சியில் அரைக்கிறனால அப்படி ஊற வச்சா தான் நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்கும். அப்படி ஊற வச்சு இங்கே பாருங்கள், இப்படி நம்ம கிரைண்டரில் அரைக்கிற மாதிரியே இப்படி தண்ணி கொஞ்சமாக தெளித்து தெளித்து விட்டு இப்படி பந்து மாதிரி அரைச்சிட்டு இதை வந்து நல்லா இப்படி அடிச்சுக்கணும். உளுந்த வடைக்கு நம்ம எப்படி அடிக்குவோம் அந்த மாதிரி இப்போ நல்லா இப்படி கலக்கிக்கணும். மாவு பொங்கி வர்ற மாதிரி இப்படி நல்லா கலக்கிக்கணும். இது ஏன் நிறையா நாங்கள் செய்யலைன்னா நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு போதும். இப்போ இனிப்புன்றனால இது வச்செல்லாம் சாப்பிட முடியாது. ஏன்னா நம்ம தேங்காய் பால் வந்து தேங்காய் பாலில் ஊற வச்சு சாப்பிட போகிறோம், உடனே சாப்பிடணும். அதனால் இந்த அளவு போதும். சும்மா ஒரு ஸ்நாக்ஸ்க்காக நம்ம செஞ்சுக்கலாம். இந்த அளவு நல்லா அடிச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உளுந்து அடிச்சிட்டிங்கன்னா இப்படி நல்லா அப்படி பந்து மாதிரி வரும். இந்த மாதிரி அரைச்சிக்கணும் மிக்சியில். ஏலக்காயை கொஞ்சம் தூள் பண்ணி போட்டுக்கலாம். வேணும்னா நீங்கள் நட்ஸுங்க எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். பாதாம் நான் இன்றைக்கி நாங்கள் பாதாம் வச்சுக்கோம், பாதாம் போட்டுக்கிறோம். தேங்காய் எடுத்துக்கோங்க, சின்ன சைஸ் தேங்காய் வந்து போட்டிருக்கோம். கெட்டியமாக இருக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. மொதல் பாலை அப்படி திக்காக எடுத்து வச்சுக்கணும். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கோம். நம்ம பொரித்து இந்த தண்ணியில் கொஞ்சம் போட்டு அந்த எண்ணெயெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். தேவையான அளவு ஜீனி, அவ்வளோதான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம தேங்காயை அரைச்சிட்டு வந்துக்குவோம். நம்ம இந்த மாதிரி பால் எடுத்து வச்சுக்கிட்டோம். தண்ணி ஊற்றக்கூடாது, ரொம்ப தண்ணி ஊற்றாமல் இப்படி நல்லா கொஞ்சம் திக்கான மொதல் பால், சும்மா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா திக்கான பாலாக எடுத்து வச்சுக்கோம். இதில் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இவ்வளோ உப்பு போட்டால் போதும், ரொம்ப போட்டுறாதீங்க. அவ்வளோதான். பாருங்க, நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு ஸ்வீட்டு போட் இனிப்பு போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நீங்கள் வந்து வெல்லம் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். அவ்வளோதான். பார்த்துட்டு போட்டுக்கோங்க இனிப்பு எவ்வளோ இருக்குன்னு. அவ்வளோதான். நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
இது இப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம பணியாரம் வந்து உளுந்து பணியாரம் எப்படி சுடுறதுன்னு பார்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த அளவு காஞ்சா போதும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம சின்ன சின்னதாக போட்டுக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவு சைஸ் வேணுமோ அந்த அளவு போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம தேங்காய் பாலில் போடும்போது நல்லா உப்பி வரும். நல்லா தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோ ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸு, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம இனிப்பாக தான் செய்கிறோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமானது. இப்போ நாங்கள் போட்டிருக்கிறது வந்து உளுந்துலேயே நாட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து, நாட்டு உளுந்து தான் நாங்கள் போட்டிருக்கோம். அதனால் ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வெளியே விற்கிற ஸ்நாக்ஸை விட இப்படி நீங்கள் வீட்டில் சின்ன சின்னதாக செஞ்சு கொடுக்கும்போது ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா அப்போல்லாம் நம்மளுக்கு இப்படி தானே செஞ்சு தருவாங்க. இந்த மாதிரி மெதுவாக பரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப மொறுமொறுன்னு வேகக்கூடாது. நம்ம ஏன் தண்ணியில் போடுறோன்னா இந்த ஆயிலெலாம் ஃபுல்லாக எடுத்துடணும். நம்ம தேங்காய் பாலில் போடும்போது ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டின மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா வந்துடும். இந்த பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயும் குடிக்காது. நம்ம உளுந்து வந்து பக்குவமாக ஊற வச்சு ஆட்டிட்டோம்னா, நீங்கள் இப்போ சாயங்காலம் செய்கிறா இருந்தால் காலையில் ஊற போட்டு உளுந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற போட்டுட்டு அதை ஒரு மூணு மணி நேரம் ஊறுச்சுன்னா நீங்கள் மிக்சியில் அரைச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்புறம் செய்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியே எடுத்து செஞ்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி எண்ணெய்லாம் குடிக்காது. அப்படி இருந்தாலும் நம்ம தண்ணியில் போட்டு நம்ம எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிடுவோம். இது பாருங்கள், குட்டியாக போட்டது வெந்துருச்சு. இதை எப்படியே நம்ம தண்ணியில் போட்டுக்குவோம். அவ்வளோதான். நம்ம குட்டியாக போட்டோம், சின்ன சின்னதாக, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, பால்ஸ் மாதிரி வந்துருச்சு, பபிள்ஸ் மாதிரி நல்லா. நீங்கள் ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா நம்ம தே தண்ணியில் போட்டு தேங்காய் பால் போடுறப்ப ரொம்ப ஊறி ஒரு மாதிரியாக இருக்கும். நீங்கள் இந்த அளவு இந்த அளவு சைஸ் போட்டிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எங்கள் வீடியோலாம் உள்ளே போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப போர் அடிக்காமல் நீட்டாக போட்டிருப்போம், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான், போதும். இந்த அளவு பாருங்கள், ஒரு எண்ணெயே குடிக்கலை பாருங்கள். நீங்கள் பார்த்தாலே தெரியும், பார்த்தாலே தெரியும் பாருங்கள், எண்ணெயே குடிக்கலை. நான் சொன்ன பக்குவத்துக்கு நீங்கள் போட்டு பாருங்கள், எண்ணெய் குடிக்காது. தண்ணி இல்லாமல் தண்ணி தொளிச்சு தொளிச்சு விட்டு அரைக்கணும். நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் இல்லாமல் எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குது பாருங்கள். சும்மா லைட்டாக தண்ணியை கையில் தொட்டுட்டு போடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நல்லா நம்ம போடுற சேஃபுக்கு நல்லா வரும். இல்லாட்டி கையில் ஒட்டிக்கும். டேஸ்ட்டுக்காண்டி உப்பு போடுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. நீங்கள் நாட்டு சக்கரை போட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லத்தை நல்லா பில்ட்ரு ப காய்ச்சிட்டு பில்ட்ரு பண்ணி போட்டிங்கனாலும் தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. போட்டதும் பாருங்கள் எப்படி உப்பி வருது பாருங்கள். அவ்வளோதான், போட்டது எண்ணெய் நல்லா இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா உள்ளேயும் நல்லா வெந்துடும். நம்ம சிம்மில் வச்சு சின்னதாக தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் சீக்கிரம் சீக்கிரம் பால்ஸ் மாதிரி இருக்கு பாருங்கள், வெந்துடும். வே வேறு நாங்கள் எதுவும் செய்யணுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. எங்கள் சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதிக அதிகம் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் எல்லாத்தையும் நீங்களும் ஃபுல்லாக பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டுக்கோங்க. முன்னாடியே தண்ணியில் போட்டுறாதீங்க, ரொம்ப ஊறிடும். நீங்கள் எல்லாம் நீங்கள் எந்த அளவு பொரிக்கிறீங்களோ சாப்பிட்றதுக்கு அந்த அளவு பொரிச்சிட்டு தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே அமுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து தேங்காய் பாலில் போட்டிங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான, இங்கே பாருங்கள் பால்ஸ் மாதிரி எவ்வளோ காற்று மாதிரி இருக்குது பாருங்க. இது மாதிரி நீங்களும் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கோங்க. செஞ்சு வச்சுருக்க எல்லா வடையும் இந்த மாதிரி போட்டுக்கிறோம். வடை மாதிரி தான் போட்டு தட்டுறோம். இப்படி போட்டுட்டு எல்லாத்தையும் இப்போ எடுத்து புழிஞ்சுக்கிறோம். எண்ணெய் இல்லை இருந்தாலும் புழிஞ்சுக்கிறோம். இப்படி எடுத்துட்டு இப்படி போட்டோம்னா எல்லாம் உப்பிடும். நம்ம ரொம்ப நேரம் ஊற ஊற விடக்கூடாது. எண்ணெயை மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம். இந்த பாருங்கள், எண்ணெய் குடிக்கலை, ஆனாலும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் நஞ்சம் இருந்த எண்ணெய் எல்லாத்தையும் இப்படி நம்ம போட்டு எடுத்துடுறோம். சுத்தமாக ஆயிலே இல்லாமல் நம்ம எடுத்துடுறோம். ரொம்ப நேரம் போட்டு ஊற வச்சிடாதீங்க, நல்லா இருக்காது.
போட்டு விட்டு எடுத்துருங்க, ரொம்ப ஊற வச்சிடாதீங்க. ஊற வச்சிங்கன்னா அந்த மொறுமொறுப்பு இருக்காது, சாப்பிட்றப்ப ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். நம்ம இப்படி ஒன்றா புழு காமி பார்ப்போம். இப்போ நம்ம ஒன்றா புழிஞ்சா கூட அது தனித்தனியாக வந்துடும் பாருங்க. நம்ம அரைக்கிற பக்குவம் அப்படி நல்லா கரெக்டாக இருந்தால் தான் இந்த மாதிரி வரும். இப்போ உப்பிரும், நம்ம தேங்காய் பாலில் போடுறப்ப நல்லா உப்பிரும். அவ்வளோதான். பாருங்க, நம்ம போட்ட நம்ம பொரிச்ச அந்த ஆயில் வந்து தண்ணியில் போட்டு ஃபில்டர் பண்ணிட்டோம். நம்ம ஏற்கனவே வந்து ஜீனி போட்டு நம்ம க லைட்டாக கொஞ்சமாக உப்பு, சும்மா ஒரு துளி போடுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. போட்டு க ஜீனி போட்டு கரைய வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி தனித்தனியாக இருக்குது பாருங்கள். நம்ம போட்டு ரொம்ப ஊற வச்சிடக்கூடாது, தண்ணியில் ஊறிடுச்சுன்னா இப்படி வராது. இது பாருங்கள் எப்படி குலோப்ஜான் மாதிரி கிடக்குது. இது வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. நம்ம எடுத்து வச்சுருக்க நாலு ஏலக்காய் எடுத்து வச்சோம். அதில் ரெண்டு வந்து தேங்காய் பால் கூடயே போட்டு அரைச்சிட்டோம். இப்போ வந்து ரெண்டு இது இப்போ மேலே வாசத்துக்காண்டி போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். முந்திரி கொஞ்சம் போட்டுக்கிறோம். நீங்கள் வேணால் நம்ம வந்து பாதாம் பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம், பாதாம் போட்டிருக்கோம் கார்னிக்ஸ்க்கு. நீங்கள் வந்தால் முந்திரி, திராட்சை எது வேணால் அப்படியே சும்மா அப்படியே போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நம்ம உளுந்தில் ஒரு பால் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டிங்கன்னு வைங்க, அப்படியே அந்த தேங்காய் பால் பூரா அந்த அந்த உருண்டையில் அப்படியே நல்லா இஞ்சிரும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஊறிடுச்சு. இப்போ எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். இது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஹீட்னால வயிறு வலிக்கிறது இதுங்களுக்கெல்லாம் இது செஞ்சு கொடுப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.